கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட பேசுகிற காரியங்கள், கடந்த மாதம் ஜனவரி மாதத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இயேசு உங்களுக்கு இந்த வருடத்திற்கென்று ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் பண்ணினார்? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டிலே ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அப்ப ஆண்டவர் நமக்கு சொன்ன காரியங்கள், இந்த ஆண்டு இயேசு உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்திலுமே நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாக மாறப்போகிறீர்கள். எப்படி என்று பார்க்கும் பொழுது, யோசேப்பு எப்படி இருந்தார் என்பதாக நம்ம கவனிக்கணும். யோசேப்பை போல நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைக்கணும். எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என் எஜமானனுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்பதாக நம்மளுடைய இருதயம் எப்பொழுதும் சுத்தமுள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி நம்மளுடைய இருதயத்தை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பொழுது நம்மை பார்த்து கொண்டிருக்கிற நம்மளுடைய ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவரும் ஆசீர்வதிக்கிறவருமாயிருக்கிறார்.
ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து
இப்படி இந்த ஆண்டு முழுவதுமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா காரியத்திலும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்ந்த இடத்திற்கு கர்த்தர் கொண்டு வர இருக்கிறார். இந்த வருஷ வாக்கு தத்தத்தை ஒரு நாள் கூட விட்டுறக்கூடாது. பிரியமான சகோதரனே, சகோதரியே, விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெறுவீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார் இல்ல? அப்ப விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க இருக்கணும். ஒவ்வொரு நாளுமே நீங்க நல்ல விசுவாசத்தோடு கூட இருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் வாய்க்கும் என்பதாக கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்போ எந்த சூழ்நிலையிலுமே நீங்கள் வந்து தேவனுக்கு விரோதமாக மாறிடக்கூடாது. ஆண்டவருக்கு பிடிக்காத காரியத்தை நீங்க செஞ்சிடக்கூடாது. ஆண்டவரை துக்கப்படுத்துற மாதிரி எதுலையுமே நீங்க நடந்துக்க கூடாது. அப்படி எல்லாம் நீங்க சரியா இருந்து வாழ்ந்து பாருங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கிறார். அப்போ ஒரு போதுமே கர்த்தர் கொடுக்கிற வாக்கு தத்தத்தை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த வருஷம் ஃபுல்லா இந்த வாக்கு தத்தத்தை சொல்லி சொல்லி நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்க ஜெபிச்சு பாருங்க, ஆண்டவர் இந்த வாக்கு தத்தத்துல சொன்னபடி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க வீட்டுல பஞ்சம் வராது, கஷ்டம் வராது, வறுமை வராது. எந்த சூழ்நிலையிலுமே நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்க கூட தான் இருக்கிறாரு. பாருங்க, யோசேப்போடு இருந்தார் இல்ல, அப்ப உங்களோடு கூட இருக்கிறார். அப்படிதான் இயேசு இந்த வருஷத்துக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த வருஷத்துக்கு வாக்கு கொடுத்தவர் இந்த மாசத்துல பார்த்து உங்களை ஒரு காரியம் சொல்லுகிறார். இந்த மாதம் இயேசு கிறிஸ்து ஒரு வாக்கு தத்தம் பண்ணுகிறார். இந்த மாதம் என்ன வாக்கு தத்தம் பண்ணுகிறார் அப்படின்னு பாக்குறீங்களா? பாருங்க, ஒரு வருஷம் ஜனவரி மாதம் ஃபுல்லா உங்களை பாதுகாத்து எத்தனையோ கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த வருஷத்துல இந்த முதல் மாசத்துல அழகாய் கடந்து வந்து நம்ம ரெண்டாவது மாசத்துல முதல் தேதியில நம்ம தேவ சமூகத்துல ஆண்டவரை பார்க்கும்படி இயேசு நமக்கு உதவி செஞ்சிருக்கிறார் இல்லையா? அப்ப பாருங்க, ஒரு நாள் பிறப்பதும் ஒரு நாள் முடிவதும் தேவனுடைய கிருபை. அப்ப ஒவ்வொரு நாளுமே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கிருபையாய் அவர் உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. அப்ப இந்த மாதத்துல இயேசு உங்களை பார்த்து ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்? ஆதியாகமம் புஸ்தகத்திலே இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், உன் சந்ததி உன் சந்ததிகளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த மாசம் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களையும் உங்கள் சந்ததியையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்பதாக. நீங்களும் ஆசீர்வாதமா இருப்பீங்க, உங்க சந்ததியும் ஆசீர்வாதமா இருக்கும். உங்களுக்கு பிறந்திருக்கிற குழந்தைங்களே அவங்க இன்னொரு சந்ததி, அப்ப அவங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க முழு வசனத்தை வாசிச்சு பாத்தீங்கன்னா, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அப்ப உங்களுக்குள்ளும் உங்கள் சந்ததிக்குள்ளும் பூமியில வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படணும். பிரியமானவர்களே, நீங்க தான் சாட்சி. அப்ப நீங்க தான் கர்த்தருக்குள்ள வாழ்ந்து இயேசுடைய வசனத்தின்படி நான் வாழ்ந்தேன், ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை நான் விசுவாசிச்சேன், ஆண்டவர் சொன்னபடி என் வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிட்டேன், ஆண்டவர் சொன்னபடியே அவரும் என்னை ஆசீர்வதிச்சது இல்லாம என் பிள்ளைங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
எல்லா சந்ததிகளுக்கு நாங்கள் சாட்சியா இருக்கிறோம்.
இன்னைக்கு பூமியில இருக்கிற இயேசு உண்மை உள்ளவர், இந்த இயேசு ஜீவனுள்ள தேவன், இந்த இயேசு சொன்ன வார்த்தை நிறைவேற்றி இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றும் அளவும் அவர் என்னை விடவே இல்லை. அவர் கைக்குள்ள என்னை பிடிச்சு வச்சிருந்தாரு. அப்ப ஆண்டவர் சொன்ன காரியங்கள் அப்படியே நிறைவேற்றி இருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணணும். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு இந்த மாசம் என்ன வாக்கு கொடுக்கிறாரு? உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் சந்ததிக்குள்ளும் பூமியில் இருக்கிற எல்லா வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்களும் உங்கள் சந்ததியும் பூமியில் இருக்கிற எல்லா வம்சங்களும் ஆசீர்வாதமா இருக்க போறாங்க. இயேசு உங்களை ஆசீர்வாதமா வச்சுக்க போறாரு இந்த மாசத்துல. இந்த மாசமும் நீங்க ஆசீர்வாதமா தான் இருக்க போறீங்க. இயேசு சொன்னபடி உங்களை ஆசீர்வதிக்கிறார். அப்போ நீங்க ஆசீர்வாதத்தை இழந்துடக்கூடாது, நீங்க தக்க வச்சுக்கணும். நீங்க ஆசீர்வாதத்தை இழக்காதபடி நீங்க தக்க வச்சுக்கோங்க. ஆண்டவர் சொல்றபடி வாழுங்க, ஆண்டவர் சொல்றதை கேளுங்க, ஆண்டவர் சொல்ற இடத்துக்கு போங்க, ஆண்டவர் சொல்ற இடத்தின்படி நடந்துக்கோங்க, வேலையில் உண்மையா இருங்க, எல்லா இடத்திலுமே நேர்மையா இருங்க, நீதியா நடந்துக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டு எந்த சூழ்நிலையிலுமே ஆண்டவருக்கு விரோதமா ஆண்டவருக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் செஞ்சிடாதீங்க. அவர்கிட்ட அவருக்கு பிடிக்காத காரியத்தை நீங்க செய்யறதுனாலதான் கஷ்டம் உங்களுக்கு. அப்ப நீங்க எல்லா சூழ்நிலையிலும் இயேசு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நான் எங்க போனாலும் இயேசு என்னை கவனிக்கிறாரு, இயேசுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை, எல்லா இடத்துலயும் இயேசு கவனிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு இல்ல, அப்ப நான் இயேசுக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிற இருதயத்தோட நீங்க இருந்து பாருங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். இயேசு சொன்னபடியே பூமியின் சந்ததியில உங்களை எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண போகிறார். அவர் சொன்னார் இல்லையா, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். பூமியில் இருக்கிற தூள் எப்படி கணக்கெடுக்க முடியுமா? தூளை யாராவது தூளை யாராவது கணக்கெடுத்து பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த மாதிரி நீங்க ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. ஒரு தூளை நீங்க கணக்கெடுக்க முடியாது. ஒரு மரக்கட்டையை தூள் பண்ணிட்டீங்கன்னா அந்த தூள் ஏதாவது என்ன முடியுமா? முடியாது. பாத்தீங்களா? அது போல நீங்க ஆசீர்வாதமா இருக்கும். உங்க ஆசீர்வாதம் அவ்வளவா இருக்க போகுது. யாருமே உங்க ஆசீர்வாதத்தை வந்து கணக்கெடுக்க முடியாது. இயேசு உங்களை அப்படி ஆசீர்வதிக்க போறாரு. அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்குதுன்னா, மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். அப்ப நான்கு திசையிலையும் உங்களுடைய ஆசீர்வாதம் பரம்பி இருக்கும். இயேசு அந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறாரு. அப்ப இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் உள்ள ஆண்டவர்கிட்ட இருந்துகிட்டு நீங்க வருத்தப்படலாமா? நீங்க துக்கப்படலாமா? நீங்க கஷ்டப்படலாமா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்கன்னா யார் நிமித்தமா இருக்குது?
அப்ப வருத்தமும் துக்கமும் எனக்கு இருக்குதுங்க.
அப்ப நம்ம கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது இல்ல, அதை நம்ம சரிப்படுத்தணும். அதை சரிப்படுத்திட்டு ஆண்டவருடைய வசனம் நம்மளை ஆசீர்வதிக்குதே. அப்ப ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் நம்மளுக்கு வருத்தத்தை தருவாரா? துக்கத்தை தருவாரா? அவர் தரமாட்டாரு. பிரியமானவர்களே, துக்கமும் வருத்தமும் நாமளா வர வச்சுக்கிறது. அதனால அப்படி வர வச்சதை நம்ம விட்டுறணும். இனிமேல் இனிமேல் நான் இப்படி இருக்க மாட்டேன், இந்த வருஷத்துல இயேசு சொன்னபடி நான் வாழ போறேன், இயேசுக்கு நான் சாட்சி இருக்க போறேன் அப்படி நீங்க உறுதி அப்படி நீங்க உறுதிப்படுத்துங்க. கர்த்தருக்குள்ள தீர்மானம் எடுங்க. ஆண்டவருக்குள்ள அப்படி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எல்லா காரியத்திலும் உங்களை உயர்ந்த இடத்துல வைக்க இருக்கிறார். சரியா விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இயேசு என்னை இப்படி எல்லாம் ஆசீர்வதிக்க போறார் அப்படின்னு சொல்லி? அப்ப இயேசு சொன்னபடி ஆசீர்வதிப்பார். இயேசுவோட ஆசீர்வாதம் உங்களை எல்லா இடத்துலயுமே தலையை நிமிர பண்ணும். எல்லா இடத்துலயுமே நீங்க தலை நிமிர்ந்து நிக்க போறீங்க. அப்படித்தான் இயேசு நடத்துகிறார். அப்ப நீங்களும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு இயேசு விரும்புகிறார். விசுவாசிக்கிற நீங்க எல்லாருமே இந்த வசனத்துக்கு செவி கொடுங்க, வாக்குத்தத்தத்துக்கு செவி கொடுங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி வாழுங்க. கர்த்தர் நிச்சயமாய் இந்த மாதம் முழுவதும் உங்களை காத்து ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்த இருக்கிறார். சரி, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? பரிசுத்தமுள்ள எங்கள் தேவனே, ஆவியானவரே, இந்த ராஜாவே மாதத்திலே தகப்பனே முதலாம் தேதியிலே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ராஜா உம்முடைய பிள்ளைகளையும் அவருடைய சந்ததிகளையும் ஆண்டவர் சொன்னது போல் ஆசீர்வதிக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நெருக்கத்துக்கு மத்தியிலே உம்முடைய ஆசீர்வாதம், வருத்தத்துக்கு மத்தியிலே ராஜா உம்முடைய தகப்பனை திடப்படுத்துகிறதான வார்த்தைகள், புலம்பலுக்கு மத்தியிலே ராஜா உம்முடைய ராஜாவை தெளிவுள்ள வார்த்தை, தடுமாற்றத்திற்கு மத்தியிலே இயேசுவுடைய தெளிவான வார்த்தைகள். ஆமாண்டவர், இப்படி தெளிவாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரை தகப்பன் இந்த மாதம் முழுவதும் எல்லா சூழ்நிலையிலும் இயேசு கூட இருந்து ஆசு நீர் சொன்னபடியே ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை தகப்பனை உயர்த்துவீராக. நீர் அப்படி செய்ய போகிறீர். நான் அதை விசுவாசிக்கிறேன். உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.